ஹாய் ஹலோ, இன்றைக்கி இந்த ஒரு பொருளை பற்றி தான் நம்மளோட வீடியோவில் பார்க்க போகிறோம். நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. கிராமத்து சைடு இது அடிக்கடி உணவில் பயன்படுத்துவாங்க. இதோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு மொட்டை மாடியில் இதை வச்சு அடிக்கடி பயன்படுத்திட்டு வரோம். இதோட பயன்பாடு ரொம்ப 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 முக்கியமானதுங்க மனுஷங்களுக்கு. அவ்வளவு வந்து இன்றைக்கி மருத்துவ உலகில் பார்த்திங்கன்னா முட்டி வலி மூட்டு வலி பிரச்சனை இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு 35-40 வயசுக்கு மேலே சரி, ரொம்ப சின்ன வயசுலேயே முட்டி வலி வந்துடுது. அதெல்லாம் தடுக்கக்கூடியது தான் இது. பெரண்டைன்னு சொல்லுவாங்க. இதை வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணணுன்னாக்கா அந்த 4 மூலையும் பீன்ஸில் நார் எடுக்கிற மாதிரியே நார் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இது கை கொஞ்சம் லைட்டாக பிப்பு எடுக்கும், அதனால் எண்ணெய் தடவிக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போதுங்க இதுக்கு. அதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய் போட்டுட்டு தேவையான அளவு, கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு தேவையான அளவு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வதக்கிட்டு லாஸ்ட்டாக பிரண்டையை போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி வதக்கிக்கோங்க, நம்ம தக்காளி சட்னி செய்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் அரைச்சிட்டு நீங்கள் தாளிச்சிடுங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் தோசைக்கு செய்யும்போது அடிக்கடி இதை பயன்படுத்தி வந்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் டீனேஜ் குழந்தைங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொடுங்க. முட்டி வலி பிரச்சனை 90 வயசு வரலையும் வராதுங்க. இதை சின்ன வயசுலேருந்தே நம்ம பயன்படுத்தி விட்டு வந்தோம்னா. அது மட்டும் இல்லாமல் இதோட பிற பயன்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடல் ரொம்ப சுறுசுறுப்பத்தையும் ஞாபக சக்தியும் கொடுக்கக்கூடியதுங்க இந்த மூலிகை. இதயத்தை வந்து பலப்படுத்தும். மாதவிடாய் இடுப்பு வலி பிரச்சனை கூட பெண்களுக்கு சரியாகும். ரத்த ஓட்டம் சீராகுங்க. சும்மா முத்துனதாக 2 கணு எடுத்து நட்டு விட்டிங்கனாலே வேர் பிடிச்சிருங்க இது. அப்புறம் வந்து சட்னியும் அவ்வளோ சுவையாக இருக்கும். இது புளி சேர்த்தும் அரைக்கலாம் சட்னி, அது அப்படியும் பயன்படுத்தலாம் இதை. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு கணு, ரெண்டாவது கணு, மூணாவது கணு யூஸ் பண்ணுங்கள். அடிக்கணு கணு வரும்போது ஒரு சிலருக்கு வந்து லைட்டாக தொண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும். அது தொண்டை பிக்கும் இல்லையா, ஒரு சில பொருள்லாம் நம்ம சாப்பிடும்போது அந்த மாதிரி இருக்கும். அந்த நுனியில் இருக்கிறத மட்டும் பயன்படுத்திங்கன்னா அதையும் தவிர்க்க முடியும். புளிலாம் ஆட் பண்ணுறதுனால அவ்வளோ உங்களுக்கு தெரியாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்தி பாருங்கள் கண்டிப்பாக. Thank you.